இப்போ அறத்தை பற்றி ஒருவன் அறியாமல் வெறும் வாசிய பேச்சு மட்டும் மேற்கொண்டால் அது ஜீவனற்ற ஆன்மீகமாக போகும் அப்போ ஜீவனுள்ள ஆன்மீகம் ஒவ்வொரு செயலிலும் வஞ்சனை இல்லாதிருக்க வேண்டும் ஒரு சொல்லா இருந்தாலும் சரி அது பிறரை பாதிக்கக்கூடாது ஒரு செயலும் பிறரை பாதிக்கக்கூடாது அப்ப சொல்லும் செயலும் அறமாக இருந்தால் அந்த இடத்தில் அறம் இருக்கும் இல்லை என்றால் பாடுபட வேண்டும் குற்றம் இல்லை எல்லாரும் அப்படிதான் இருந்திருக்கிறார் இருந்தால் கடவுளாக முடியாதோ என்று என்ன வேண்டாம் இருக்கலாம் கொடைக்கேடு உள்ளவர்கள் ஞானிகள் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறார்கள் திரு துணை கொண்டு அது மாட்டியிருக்கிறார் குணக்கேடு என்ற அழுக்கை திருவடி என்று சொல்லப்பட்ட திருவடி திருவடி என்று சொல்லப்பட்ட தடகத்தில் கழுகி எடுக்க வேண்டும் அவனைக்கேடு கழிவு எடுக்கிற முறை என்ன என்றான் அமதேவா என் தாயை தயவுடே தெய்வமே இந்த பாவியின்பால் கருணை காட்டு என்று கேட்டால் பாவிகள் ஆசி பெற்றிருக்கிறான் நாயினும் நாயினும் கடையனாகிய எனக்கும் திருவள்ள கடாச்ச வேண்டும் என்பால் கருணை கொண்டு என்னை ஏற்று அருள் செய்வேன் தாயை என்று சொன்னால் அழுக்கா ராவாளி பொறாமை பேராசை சினம் பன் சொற்கள் என்று சொல்லப்பட்ட அழுக்கு கழுகப்படுது வேறு கல்வி இதை செய்ய முடியுமோ கல்வியும் வேண்டும் இல்லை என்றால் தெரிய வேண்டும் என்ன தெரியும் அதுக்கான அது ஒரு பாஷை என்ன அதுக்கான பொறாமை அவன் என்ன பேராசையை புரிந்து கல்வி வேண்டும் அப்ப பக்தி உரிய தியானித்தல் என்று சொல்லப்பட்ட சுத்த ஜலத்தை கொண்டு கொனைக்கெடு கேட்டு கழுகி எடுத்தால் அங்கே ஆரம்ப